நேற்று அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பது, அதற்கு முன்னதாக திமுக தலைவர் அவருடைய அறிக்கையின் வாயிலாக சொல்லியிருக்கிறது, என் வாக்குச்சாவடி என் வாக்குரிமை என்று பேசியிருப்பதில் அதனுடைய அந்த அம்சங்களை சாராம்சங்கள் எப்படி பார்க்கிறது, எப்படி புரிந்து கொள்வதாக நீங்கள் கருதுகிறீர்கள்? ஏன்னா அதற்கு முன்னத்த நாள் வந்து எதிர்க்கட்சி தலைவர், சட்டமன்ற நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் பேசியிருக்கிறார். அதில்
அதாவது வந்து ஃபஸ்ட்டு இங்கே என்னென்னா ஒரு பெரிய கிரைசிஸ் போகுது, சரிங்களா?
ம்
அதை தான் அட்ரஸ் பண்ணியிருந்தார் எங்கள் தலைவர் அவர்கள் லோக்சபாவில் பேசும்போது. எங்கள் தலைவர் கேட்டது ரொம்ப சிம்பிளான விஷயம், சரிங்களா? ரொம்பலாம் இல்லை, அவர் கேட்டது ஒரு நாலே நாலு டிமாண்டு. என்னென்னா எலக்ட்ரால் ரிஃபார்ம்ஸு, சரிங்களா?
ம்
இங்கே இந்த நாட்டில் அடிப்படையாக இந்த நம்மளோட ஜனநாயகத்தோட அடிப்படையே ஒரு one man one vote one value. இன்றைக்கி அது பட்டவர்த்தனமாக நம்ம எல்லார் கண் முன்னாடியுமே அது சிதைக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அவருக்கு வச்சது நாலே நாலு டிமாண்டு, சரிங்களா? என்னென்னா சிஜே, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை ஏன் அந்த பேனல்லேருந்து எடுத்தீங்க, அந்த அமெண்ட்மெண்ட் ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்க, இது ஒரு விஷயம். இன்னொன்று எதுக்கு செக்ஷன் 16 படி அது, சரிங்களா? எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியாவுக்கு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியாவுக்கு அவ்வளோ ஒரு இம்யூனிட்டி கொடுத்துருக்கீங்க, இது ஒரு ரெண்டாவது. இன்னொன்று மூணாவது சிசிடிவி ரெக்கார்ட்ஸு, சரிங்களா? இந்த சிசிடிவிக்கான அமெண்ட்மெண்ட்ஸ் இது எதுலேருந்து வரணும்னா இந்த representation of people act rule number 93 இவங்க சேஞ்ச் பண்ணுறாங்க, சரிங்களா? இது எப்போ சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா ஹரியானா அண்ட் பஞ்சாப் கோர்ட்டு 2024 ஒரு டிரெக்டிவ் கொடுக்குறாங்க. என்னென்னா இது மாதிரி ஒரு அட்வொகேட் ஒருத்தர் கேஸ் போடுறாரு, இந்த இதை கொடுக்கணும், நீங்கள் இந்த சிசிடிவியை கொடுக்கணும்னு சொல்கிறப்போ பஞ்சாப் அண்டு ஹரியானா ஹைகோர்ட் கொடுக்குறப்போ இமிடியேட்டாக இந்த அமெண்ட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வராங்க, இந்த ரூல்ஸை சேஞ்ச் பண்ணுறாங்க, சரிங்களா? இதை எதுக்கு பண்ணீங்க, அதை நீங்கள் திரும்ப பெறணும். அதுக்கப்புறமேட்டு இவிஎம்மோட நீங்கள் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை வெளிப்படையாக ஒரு டிரான்ஸ்பரன்சியை என்ஷூர் பண்ணுங்கன்னாங்க. இது என்னன்னா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசுனதுல எந்த ஒரு இடத்துல இதை பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காருன்னு யாருக்குமே தெரியல. அதாவது என்னன்னா அவர் பேசுனது ஒன்றும் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் புதுசாக தெரியலாம். இது என்னன்னா ட்ரெடிஷ்னல் காலங்காலமாக வந்து இந்த ஃபார் ரைட் இருக்காங்க பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சர்வாதிகார போக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆன்டி இமிகிரன்ஸு இன்னைக்கு நடக்குது. இன்னிய உலகத்தில் ட்ரம்ப்பாக இருக்கட்டும் சரி, யூரோப்பில் இருக்கிற ஜெர்மன், இத்தாலியில் இருக்கிற ஃபார் ரைட் ரீடர் எல்லாமே இந்த ரெட்டாரிக்கை நார்மலாக எடுத்துப்பாங்க. இந்த கன்வென்ஷனல் ஆட்டோகிராட்டிக் பிளே புக்லேருந்து எடுத்து போகிறார். அவர் சொல்கிற வார்த்தைகள் ஒரு 3 வார்த்தை அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா டிடெக்ட், டெலிட், டிபோர்ட், சரிங்களா? அதாவது வந்து பீகாரில் எஸ்ஐஆர் நடந்தது சார்.
ம்
பீகாரில் நீங்கள் இந்த எத்தனை டிடெக்ட்டு, எத்தனை டெலிட்டு, எத்தனை டிபோர்ட்டு, அதான் நீங்கள் சொன்னீங்க பீகாரில் இத்தனை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
அப்ராக்சிமேட்டாக ஒரு 7.4 crores வாக்காளர், சரிங்களா? அதை நீங்கள் எவ்வளோ டிடெக்ட்டு, எவ்வளோ டெலிட்டு, எவ்வளோ டீபோர்ட்டு, அதாவது இந்த இஷ்யூவை எந்த இடத்துலையுமே அட்ரஸ் பண்ணல. இந்த இஷ்யூ எல்லாமே சீரியஸான இஷ்யூ.
ம்
அதுவும் இந்த சிசிடிவி வந்து நம்மளுக்கே தெரியும், இந்த சண்டிகர் மேயர் போல்ஸில் ஒரு மிகப்பெரிய அனமலி, ஒரு மிகப்பெரிய தவறு நடந்தது அந்த சிசிடிவினால தான் சண்டிகரோட மேயர் போல்ஸோட இதுவே அந்த சிசிடிவினால தான் வெளியில் வந்தது.
ரீபோலக்.
நீங்கள் ஒரு high court, Punjab and Haryana high court ஒரு டைரக்டிவ் கொடுக்குறாங்க, ஒருத்தவங்க தொடர்ந்த வழக்கில் நீங்கள் இது கொடுக்கணும். அப்போ நீங்கள் இமீடியட்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த சிசிடிவி ரெக்கார்ட்ஸை நாங்கள் கொடுக்க மாட்டோம் நிறுத்துறீங்க. இது எல்லாம் இதுக்கு சர்வாதிகார போக்கு. இந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறீங்க. இந்த கேட்டால் இதுக்கு எந்த இடத்துலையுமே பதில் சொல்ல நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க யாருமே சரி, உள்துறை அமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும், இவங்க யாருமே இதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதுவும் பிரதமர் என்ன பண்ணுவார், முக்கியமான பல விஷயங்கள்லாம் பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷன் வரணும்னா பார்லிமெண்ட்டுக்கு பொதுவாக வர்றதில்லை. பிரதமர் வந்தாலும் வெளியில் பார்லிமெண்ட் வெளியில் அவர் பேசிட்டு அவர் பாட்டு போயிடுவார், எந்த இஷ்யூமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் நான் கேட்குறேன். இன்னொன்று பல டைவர்ஷன், சரிங்களா? இவங்க இந்த எந்த விஷயமே அட்ரஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக டைவர்ஷன் தான் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த நாட்டை இவங்க எப்படி துண்டாட பார்க்குறாங்கன்னு பார்த்தோன்னா, நம்ம இந்த ரீசெண்டாக இந்த வந்தே மாதரம் இஷ்யூ, சரிங்களா? அதாவது எல்லா நாடாக ஒன்றா சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு 150வது வருஷத்தை எப்படி பிரிவினைவாதத்தை இன்னைக்கு தூண்டுறாங்க பாருங்க, எப்படி முன்னிறுத்துறாங்க பாருங்க. அதாவது சுதந்திரத்துக்குன்னு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு உங்கள் வரலாறுல யாருமே இல்லை. பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் வரலாறுக்கும் சுதந்திர போராட்ட தியாகிகள்னு யாருமே கிடையாது. அதாவது வந்து பென்ஷன் வேணும்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தவங்க தான் இவங்க வரலாறுல இருக்காங்க. இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்காத ஒரு இயக்கம்னா ஆர்எஸ்எஸ் தான், சரிங்களா? இந்த நாட்டு கொடி 50 வருஷம் 52 வருஷம் கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் கொடி ஆர்எஸ்எஸ் ஏத்துனதே கிடையாது. அதுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? சுதந்திரம் கிடைச்சி இந்த கான்ஸ்டியூஷனை இது பண்ணி 50 வருஷத்துக்கு மேல இந்த நாட்டோட கொடியே ஏத்துக்காம அதை ஏத்தாத ஒரு இயக்கம் இந்த நாட்டில் இருக்குன்னா அது ஆர்எஸ்எஸ் மட்டும்தான், சரிங்களா? அதாவது இந்த விஷயங்களெல்லாம் வச்சுட்டு இவங்க இந்த இஷ்யூ எதுவுமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க கரெக்டாக.
அமித்ஷா வந்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, நீங்கள் ஜெயிக்கின்ற போது, அதாவது நாங்கள் வந்து ஹரியானாவில் ஜெயிக்கல, கர்நாடகாவில் ஜெயிக்கலை, தமிழ்நாட்டில் எங்களுடைய பதிவு இல்லை, கேரளாவில் நாங்கள் இல்லை, இது போல் சில மாநிலங்களில் நாங்கள் இல்லை, அப்போயெல்லாம் நாங்கள் எதுவும் தேர்தல் ஆணையத்தை பற்றி அப்போ போய் நாங்கள் எதுவும் கேட்கறது கிடையாது.
ம் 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 ம்
நீங்கள் ஜெயிக்கின்ற போது அமைதியாக இருக்கிறீர்கள், ஜெயிக்காத போது அப்போ தான் உங்களுக்கு இந்த ஓட்சோரியை பற்றி ஞாபகம் வருது, அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மிஷினை பற்றியான பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் மட்டும் அப்போ மட்டும் எப்படி வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ம் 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 அதாவது வந்து இது என்னன்னா, உள்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டோட பழைய வரலாறு எல்லாத்தையும் திரும்பி பார்க்கணும். இந்த ரிஃபர்மேஷன்ஸ் எல்லாத்துக்குமே இதுக்கு முன்னாடிலேருந்து இருக்காங்கன்னா அதுக்கு ரீசெண்டான எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சரிங்களா? இவங்க சொல்கிறீங்களா 2018 மத்திய பிரதேஷ் எலெக்ஷனு, சரிங்களா? அப்போ 60 லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்ட்டு கிளைம் பண்ணது யாருன்னா காங்கிரஸ், சரிங்களா? 60 லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் 2018 மத்திய பிரதேச எலெக்ஷன். ஏன்னா 60 லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்குது, இதை நீக்கணும்னு சொல்லி அன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இந்த இஷ்யூ போயிருக்கு. அதுக்கப்புறமேட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 24 லட்சம் ஓட்டர்ஸை டெலீட் பண்ணுறாங்க. அந்த 2018 எலெக்ஷனோட ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெரி மியகர். இதை 2018லேருந்து நாங்கள் ஜெயிச்ச எலெக்ஷன்ஸ்லையுமே இதை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி டெல்லி, இப்போ நடந்த டெல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது ரிசல்ட்டெல்லாம் வரல, சரிங்களா? இந்த எலெக்ஷன் ஸ்டார்டிங்கில் டெல்லியிலேயும் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குன்னு அட்ரஸ் பண்ணிடணும் சார். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரி கொஷின் சொல்கிறீங்களே, எங்கள் சைட் நாங்கள் எல்லாமே சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறோம். இப்போ எங்கள் தலைவர் இன்னொரு கிளைம் வச்சார், எதுக்கு voter roll machine readable voter roll எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடி கொடுங்களேன், ஃப்ரீ அண்ட் ஃபேரு எலெக்ஷன் வேணுன்றோம். அதுக்கு அதுக்கான அடிப்படை ஒரு நியாயமான எலக்ட்ரல் ரோலு அதை வேணும்னு கேட்குறோமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
அதை கூட ஏன் சார் டிரான்ஸ்பரன்சி வேணும்ல சார்? உலக எல்லா ஜனநாயகமே ரிலைட் ஆன் டிரான்ஸ்பரன்சி. ஏதாவது ஒரு இடத்துல வெளிப்படைத்தன்மை, அதாவது நீங்கள் இவ்வளோ பேசுகிறவங்களாம் அதாவது செயலில் காட்டுங்க, உங்கள் செயலில் எந்த செயலில் வெளிப்படைத்தன்மை இருக்குது? எல்லா செயலுமே மூடி மறைக்கிற எண்ணங்கள் தான் இருக்கே தவிர எந்த செயல், எதுக்கு இந்த சிசிடிவியை பண்ணீங்க, எதுக்கு மிஷின் இந்த காலகட்டங்களில் ஏன் மிஷின் ரீடபிள் ஓட்டர் லிஸ்ட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்
இது எதுவுமே வெளிப்படைத்தன்மையாக இல்லைல்ல. இனி இருக்கிற எஸ்ஐஆராக இருக்கட்டுமே, நான் இன்னொரு விஷயம் ஃபஸ்ட்டே கேட்டேன், பீகாரில் நீங்கள் எஸ்ஐஆருக்கு அப்புறமேட்டு எவ்வளோ டிடெக்ட் பண்ணீங்க, டெலீட் பண்ணீங்க, டீபோர்ட் பண்ணீங்க, ரெக்கார்டு கொடுத்தீங்களா?
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் கேட்டது நீங்கள், அதுக்கப்புறம் இந்த 3 லட்சம் பேர் பண்ணீங்களே, அதுக்கான டீட்டெயில்ஸ் இனி வரைக்கும் வந்திருக்கா?
ம்
சுப்ரீம் கோர்ட் கேட்டு வரல சார். ரீசெண்டாக நேற்று முந்தா நேற்று, சரிங்களா, நேற்று முந்தா நேற்று சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. என்னன்னா chief justice of India Suryakant அவர்கள் கேட்டிருக்காரு. இவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதாவது இந்த இஷ்யூஸ்லாம் நடந்துகிட்டே இருக்குது, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்க கொடுக்குற ரிப்ளைக்கு அவர் சொல்லுது, ஏன் ரொம்ப பிளட்டண்டான ரிப்ளை கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்குற ரிப்ளை எல்லாமே வெறும் மெக்கானிக்கல் அண்ட்
ம்
சைக்ளோஸ்டைல்டாக மட்டும்தான் இருக்குன்னு நான் சொல்லலை, எல்லா முன்னணி பேப்பர்ஸ்லேயும் இருக்குது. ஏன் வெறும் நீங்கள் ஒரு பிளட்டண்டான டேட்டாஸை மட்டுமே தூக்கி போடுறீங்களே தவிர எல்லா மாநிலங்களிலுமே இருந்து ப்ராக்டிக்கலாக இவ்வளோ இஷ்யூஸை முன்னெடுத்து வைக்கிறாங்க, நீங்கள் ஏன் எதுவுமே ஒழுங்கான பதில் சொல்லலைன்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கேட்டிருக்காரு.
சரி.
நீங்கள் இது எந்த விதத்துலையுமே கோர்ட்டு எவ்வளோ வாட்டி இந்த நீங்கள் ஆதார் கார்டு இது பண்ணதுக்கு, அதே மாதிரி மேடம் பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த பீகார் எஸ்ஐஆர்ல அந்த 11 டாக்குமெண்ட் இருந்ததுல, அந்த 11 டாக்குமெண்ட்டில் ஒரு 6 டாக்குமெண்ட் நெக்லிஜிபிள், அது ஒன்றும் அது பெரிய ரிலவன்ஸே கிடையாது. மிச்ச டாக்குமெண்ட் டூப்ளிகேட்டே பண்ண முடியாதா? இல்லை சுப்ரீம் கோர்ட்டே கேட்டிருக்குது, அதை பண்ண முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்காங்க.
ம்
என்னன்னா பை நேச்சராகவே இந்த எஸ்ஐஆர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஸ்ஐஆர் வந்து இவங்க எக்ஸ்க்ளூஷனுக்காக தான் எடுத்து வந்திருக்காங்க.
தேர்தல் பயம் வந்துவிட்டதன் காரணமாகத்தான் எஸ்ஐஆரை பற்றி பேசக்கூடிய சூழல் உருவாகுது அப்படின்னு பாஜக வந்து காங்கிரஸை பற்றி திமுக பற்றி அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
எப்போ பார்த்தாலும் இது ஒரு பிரச்சனையாக வைத்துக்கொண்டு பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறார்கள்.
ம் அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இங்கே யார் அதாவது வந்து இங்கே வந்து இந்த நாட்டிலேருந்து இப்போ பவரை விடாமல் தேர்தல் யாருக்கு தேர்தல் மேலே பயம்னா பிஜேபிக்கு தான்.
ம்
மக்கள் அவங்களுக்கு தெரியும், மக்கள் அவங்கள நிராகரிக்கிறாங்கன்னு, சரிங்களா? மக்கள் அவங்கள நிராகரிக்கிறாங்க. எந்த ஒரு 11 ஆண்டு காலத்தில் ஒன்றுமே பண்ணல. சுமதி மேடம் பேசும்போது சொன்னாங்க, இந்த கடனை பற்றி ஏதோ ஒன்று பேசினாங்க. 2010ல் சாரி 2014 இந்தியாவோட மொத்த கடன் எவ்வளோ?
ம்.
எவ்வளோ பதில் சொல்லுங்க. வெறும் 55 லட்சம் கோடி. இன்னைக்கு எவ்வளோ? 200 லட்சம் கோடியை தாண்டி போயிருக்கு. நிர்வாகமே இல்லை. உங்களால் அமெரிக்காவை எதிர்த்து கேட்க முடியல. அமெரிக்கா இன்னைக்கு இவ்வளோ மோசமான டாரிஃபை இம்போஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஃபெயிலியர். நீங்கள் சொல்கிற பார்த்தீங்களா, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தாலே செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் எல்லாமே ஃபெயிலியர். எந்த இஷ்யூமே அட்ரஸ் பண்ணாமல் இவங்க தான் தேர்தலை மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரி.
பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மக்கள்லாம் பயம், மக்களை சந்திக்கிறதுக்கு பயம். அதனால இவங்க வந்து தேர்தலை மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக இந்த எஸ்ஐஆரை இப்படி எடுத்துட்டு வராங்க. சார் ரொம்ப சிம்பிளான கேள்வி சார்.
இன்னைக்கு 20 மாநிலங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து தேர்தலை பார்த்து பயம் கொள்ள வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அதுதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு மக்களை பார்த்து பயம். மக்களுக்கு நல்லா செஞ்சு நல்லது செஞ்சுருந்தா நீங்கள் மக்களை சந்திப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் தேர்தலை இந்த ஜனநாயகத்தை பார்த்தே உங்களுக்கு பயம். அதனால தான் இந்த ஓட்டு ரோல் மேனிப்புலேஷன் பண்ணுறீங்க சார்.
ரைட்.
சப்ஸ்டான்ஷியேட்டாக சொல்கிறோம், we are very certain.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி ஓட் தெஃப்ட் பண்ணி தான் எல்லா மாநிலங்களையும் ஜெயிச்சிட்டே வரீங்க. இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் பண்ணியிருக்கீங்க. இதில் செகண்ட் தாட்டே இல்லை, ரொம்ப பட்டவர்த்தனமாக தான் இன்னைக்கு எல்லாமே தெரியுது. உங்கள் கண் முன்னாடி இருக்குது, நம்ம மக்கள் முன்னாடி கண் முன்னாடியே இருக்குது. அதுவும்
தெலுங்கு தேசம் பார்ட்டியோட எம்பி நேற்று பதில் பேசியிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாடாளுமன்ற லோக்சபாவில் பேசியிருப்பார். நீங்கள் ஜெயிக்கின்ற போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வருவதில்லை, நீங்கள் ஜெயிக்காத போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வருகிறதா அப்படின்னு அவர் வந்து ஒரு தெலுங்கு தேசம் கட்சியுடைய அவர் ஒரு எம்பி, அவர் வந்து கேள்வி கேட்கிறார். இது இப்படி ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
இல்லை இல்லை, அதுதான் சொன்னல, 2018 ரிசல்ட் என்னது, 2018 மத்திய பிரதேஷ் ரிசல்ட் என்னது, சரிங்களா?
காங்கிரஸை பார்த்தும் திமுக பார்த்தும். ம்
இது நாங்கள் ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றதெல்லாம் அப்பாற்பட்டு, சரிங்களா, நாங்கள் சரிங்களா இங்கே ஜனநாயகத்தின் பால் ஏன் கர்நாடகாவில் இருக்கிற இப்போது இந்த கர்நாடகாவில் மகாதேவபுரா, பெங்களூரு கர்நாடகா 20 எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா? நாங்கள் தானே ஜெயிச்சிருக்கோம். நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுற இந்த ஓட்சோரி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லா இடங்கள்லுமே வருது. அந்த இஷ்யூஸை எடுத்துகிட்டு பேசினா நீங்கள் வந்து அதை டைவர்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
சரி.
இது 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 வந்து வெறும் ஒரு தேர்தலோட சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இன்னொன்று வரலாற்றில் நீங்கள் போய் பார்க்கணுன்னா இங்கே நாட்டில் இந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல்ஸ் நடக்கணும்.
ம்
அதாவது எஸ்ஒய் குரேஷின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஃபார்மர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்திருக்கார். அவர் புக்ஸை தயவு செஞ்சு ரெஃபர் பண்ணி பாருங்க. இங்கே இந்த எலக்ட்ரானிக் ரிஃபார்மேஷன் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு இருந்ததுக்கான ஒரு கட்சி இருந்ததுன்னா அது காங்கிரஸ் மட்டும்தான்.
ம்
அவரோட புத்தகத்தில் சார் இது நடந்திருக்கு சார்.
ரைட்
பிஎம்ஓட செக்ரட்டரி லெவல் ஆஃபீஸர்லேருந்து எலெக்ஷன் கமிஷனர் சார் சம்மன் கொடுத்து வர சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இது இந்த நாட்டோட இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலே தொடுக்கப்பட்ட எவ்வளோ பெரிய தாக்குதலாக தானே இதை பார்க்க முடியும் நீங்கள்.
ரைட். விஜயகிருஷ்ணன்.
அதாவது ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு அவர் சொன்னதை நான் சொல்லிடுறேன். ஒரே ஒரு சின்ன இதுதான், இந்தியாவிலே அதிகமான சிந்தட்டிக் ட்ரக்ஸு எந்த மாநிலத்திலேருந்து எடுத்திருக்காங்க தயவு செஞ்சு ரெக்கார்டை பாருங்கள்.
ரைட்.
Record இல்லாமல் பேசாதீங்க, சரிங்களா? குஜராத்லேருந்து தான் மியோ மியோ ட்ரக்ஸு 5000 கோடி 10,000 கோடின்னு கன்சிஸ்டண்ட்டாக அங்கேருந்து தான் பிடிச்சிட்டே இருக்காங்க, சரிங்களா? அதனால் இங்கே வந்து உங்களுக்கு உங்கள் கூட்டணி காரணத்துக்காக எங்கள் மாநிலத்தெல்லாம் நீங்கள் இழிவுபடுத்தி பேசாதீங்க. அதை நான்
இல்லை, எல்லாரும்
இல்ல இல்ல
கேட்க முடியாது.
ஒரே மாநிலம் தான் விஜய்,
இல்ல இல்ல
இல்லை இல்லை
எல்லாரும் யாருமே இது
இல்ல இல்ல இல்ல
ஆமாம், இல்லை அவர் அப்படி தான்
மாநில.
இல்ல நீங்க பேசாதீங்க.
பேசுறாரு சார்.
நீங்க அப்படிதான் பேசுறீங்க
அப்படி சொல்லாதீங்க.
இல்ல அது இல்ல அது அது
சார். எனக்கு இருங்க, இல்ல இல்ல சார்,
குஜராத்ல
நான் அது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார் இருங்க சார், சார் நான் முடிக்கணும், என் டைம்ல நான் பேசி முடிக்கணும்
ஏறுங்க.
இல்ல இல்ல, நாங்களாம்
சரிங்களா?
நீங்க அப்படி
குஜராத்ல உட்கார்றோம் நினைச்சிட்டு இருக்கோம்.
இருங்க இருங்க.
பேசாதீங்க,
ஆமாங்க,
நாங்க தமிழ்ல
அப்படி
நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
கேள்வி
பேசாதீங்க.
தமிழ்நாட்டுக்காக என்ன பிஜேபி பண்ணிருக்கீங்க? என்ன தமிழ்நாட்டுக்காக என்ன குரல் கொடுத்துருக்கீங்க
விஜய்
காங்கிரஸ் என்னங்க பண்ணீங்க தமிழ்நாட்டுக்கு?
நீங்களா? ஏங்க எல்லாம் செஞ்சிருக்கோம். நீங்க இருங்க, பிஜேபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
இங்க இருக்கிற இந்த அரசு தாட்கோ மூலியமாக
இருங்க சார், சார் நான்
சார் இருங்க இருங்க தம்பி,
கலை இலக்கியம் சொல்லி தரேன்னு
முடிக்கணும், என் டைம்ல நான் முடிக்கணும்.
2011க்கு முன்னாடி இல்ல தம்பி உங்களை தான் கேக்குறேன்.
இல்ல என் டைம்ல நான் முடிக்கணும்
மோளம் அடிக்கிறத கத்து கொடுத்துருக்க அந்த அரசு
இல்ல
சரிங்களா?
2013 இல்ல இல்ல
நம்ம நிறைவு
வேலைக்கு போகாத.
ஏங்க, 2021க்கு
செய்வோம், நிறைவு செய்வோம்.
இல்ல
சுமதி மேடம்
முன்னாடி மெத்தப்பட்டமைனா யாருக்காவது உங்களுக்கு
இல்ல
ரைட்.
தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா தம்பி?
ஏன் சரி
இல்ல அவர் சொன்னதா உங்களுக்கும் இல்ல,
2021க்கு முன்னாடி
ஏன்
அவர் நீங்க குறுக்கிடான்னு சொன்னீங்க, நீங்களும்
மெத்தப்பட்டமைனா உங்களுக்கு தெரியுமா?
சரி ஒரே நிமிஷம்.
குறுக்கிட வேண்டாம் தயவு செய்து.
அதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க.
அதே மாதிரி இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இன்கேஸ் நீங்கள் சொல்கிற விஷயங்களை ஒரு வாதத்துக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்களை வச்சுப்போம்.
ரைட். இல்ல நீ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ
இந்த ஊடுருவிகள் இதெல்லாம் இதுக்கெல்லாம் நியாயப்படி பார்த்தோன்னா உங்கள் உள்துறை அமைச்சர் தாங்க தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணணும். 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்க, ஏன் இவ்வளோ ஊடுருவிகளை விட்டீங்க? நீங்கள் சொல்கிறீங்களே நாங்கள் எஸ்ஐஆர் ஆரம்பம், நீங்கள் ஒன்று சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும்.
எல்லாம் காங்கிரஸ் காலத்துல உள்ள வந்தவங்க, காங்கிரஸ் உள்ள விட்டது எல்லாத்தையும்.
நீங்கள் இருங்க மேடம், பீகார் எஸ்ஐஆரில் எத்தனை ஃபாரினர்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க?
மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் அவங்க பல்ஸ் பேஸ்.
ஒரு அப்புறம் 7 ஃபைனல் ரோல்ஸ் எவ்வளோ? 7 கோடி 40 லட்சம் பேரா? எவ்வளோ ஃபாரினர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணீங்க? நீங்கள் சொல்கிறீங்க இதுனா நாடா நான் எல்லாரும் வந்து வந்து போகிறதுக்கு. நீங்கள் சொல்கிறீங்களா நாங்கள் எஸ்ஐஆர் பண்ணோன்னே ஊடுருவிகள்லாம் போயிட்டாங்கன்னு. ஏன் போக விட்டீங்க? ஏன் அரெஸ்ட் பண்ணல? நீங்கள் பிடிச்சி என்ன பண்ணீங்க? ஊடுருவிகள்லாம் வந்தீங்களே, எங்கள் நாட்டில் என்னடா பண்ணீங்கன்ட்டு நீங்கள் அவங்கள ஒரு டிடென்ஷன் கேம்பில் போயிட்டு இன்கொயரி பண்ணீங்களா? ஒன்றுமே பண்ணல. வெறும் வெறும் வெற்று சேவலாக வாய்ப்பேச்சு மட்டும் பேசுறீங்க.
சரி, நிறைவு
இதை ஏன் பண்ணல? இன்னொன்று, இவங்க எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்களே, இந்த எக்ஸ்டென்ஷனு, அதுக்கப்புறம் இந்த பிஎல்ஓஸோட டெத்து, இது எல்லாமே பட்டவர்த்தனமாக சொல்கிறேன்னா இந்த எஸ்ஐஆரே ஒரு ஃபெயிலியர். இவ்வளோ பேசுனீங்களா மேடம்? நாங்கள் சொன்னோம் ஏங்க, பிரேசிலோட சேர்ந்த ஒரு மாடல் எப்படி 22 இடத்துல வந்தாங்கன்ட்டு ஹரியானா ரோல்ஸில் வந்தாங்கன்னு இது வரைக்கும் கேட்டால் அதுக்கான பதிலே சொல்ல முடியலையே. ஏன் அதுக்கான பதிலை இது வரைக்கும் உங்கள் உள்துறை அமைச்சரோ எலெக்ஷன் கமிஷனோ ஏதாவது ஒரு இடத்துல பண்ணீங்களா?
நிறைவு.
அதான் நீங்கள் சொல்கிற காரணங்களும் சொல்கிற செயல்களும் எதுவுமே இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் உகந்ததாக இல்லை.
ரைட்.